அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நாளைய தினம் மிக மிக முக்கியமான நாள். இந்த மாதத்திலேயே மிக மிக முக்கியமான நாள் அப்படின்னு கூட சொல்லலாம். நாளைக்கு 9/9/2024, ஒன்பதாவது மாதத்தோட ஒன்பதாவது நாள் நாளைய தினம். நாளை காலை நம்ம எப்பொழுதும் போல செய்யக்கூடிய சில முக்கியமான விஷயத்தை தான் இந்த பதிவில் நான் பகிர்ந்துக்க போகிறேன். பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி அனைவரும் இந்த பதிவை லைக் பண்ணிவிட்டு தொடர்ந்து பார்க்கணும் அப்படிங்கிறத நான் தாழ்மையோட கேட்டுக்கிறேன். நாளைக்கு காலை சரியாக 9:09 மணிக்கு அல்லது நாளை இரவு சரியாக 9:09 மணிக்கு நாம் இப்போ பார்க்கக்கூடிய ஒரு எளிய விஷயத்தை நீங்கள் பின்பற்றினாலே நல்ல ஒரு மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். நம்ம போன மாதமும் இந்த மாதிரி 888 டே மேனிஃபெஸ்டேஷன் போட்டிருந்தோம். அதற்கு முந்தின மாதமும் நம்ம 777 அப்படிங்கிறத போட்டிருந்தோம். போன மாதம் 888 அந்த நாளை பயன்படுத்தி நிறைய பேர் நம்ம சொன்னதை செஞ்சு நல்ல பலன், ரொம்ப ஆச்சரியத்தக்க வகையில் நல்ல பலன் அடைந்திருப்பதாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லியிருந்தாங்க. சில பதிவுகளை நான் வந்து கம்யூனிட்டி போஸ்ட்டில் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருந்தேன். அந்த வகையில் நாளைக்கு நம்ம பார்க்க போகிறது மிக மிக முக்கியமான நாள். ஏன்னு கேட்டிங்கன்னா எண் 9 அப்படிங்கிறதே ரொம்ப ரொம்ப ஒரு லக்கி நம்பர் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஆமாங்க, யோகமான எண் அப்படின்னு நம்ம எண் சாஸ்திரத்தில் இந்த எண் 9க்கு ஒரு தனி சிறப்புகள் அமைந்திருக்குது. இந்த நாளில் நம்ம சரியாக சில பேர் வந்து வருடத்தையும் கணக்கு பார்க்குறாங்க. 2024 அப்படிங்கிறது 9 வரலையே, அதை கூட்டினா அப்படின்னு கேட்குறீங்க. அதை நம்ம எடுத்துக்க வேண்டாங்க. ஒன்பதாவது மாதம் ஒன்பதாவது நாள், ஒன்பதாவது நாள் காலை சரியாக 9:09 மணிக்கு, அதை மாதிரி இரவு சரியாக 9:09 மணிக்கு நாம் செய்யக்கூடிய இந்த ஒரே ஒரு விஷயத்தின் மூலம் உங்களுடைய நீண்ட நாள் நிறைவேறாத ஆசைகள் இனி நடக்கவே நடக்காது, இது அவ்வளோதான் அப்படின்ட்டு நம்ம சில விஷயங்களை வந்து மூடிடுவோம். நம்மளுக்கு அவ்வளோதான் கொடுத்து வச்சது, நம்ம வந்து அது நமக்கு கிடைக்கவே கிடைக்காது அப்படின்னு நீங்கள் விட்ட விஷயங்களும் உங்களை வந்து சேர்வதற்கு நாளை நீங்கள் இது ஒரே ஒரு சின்ன விஷயம். இதற்கு வந்து நீங்கள் எழுதுறதுக்கு நோட்டு பேனா அதெல்லாம் எதுவுமே தேவை கிடையாது. அந்த நோட்டில் எழுதணுமா இல்லை பேப்பரில் எழுதணுமா, பேப்பரை எங்கே வைக்கிறது அப்படின்ட்டு நிறைய குழப்பங்கள் இருக்கும். அதெல்லாம் எதுவுமே வேண்டாம். ரொம்ப ரொம்ப எளிமையான வழிமுறை இப்போ நான் உங்ககிட்ட சொல்ல போகிறது. ஸோ இதை மட்டும் நீங்கள் செஞ்சிங்கனாலே போதும். இந்த 9 அப்படிங்கிற எண் வந்து நம்ம ஹிந்து ஆன்மீகத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு எண்ணாக கருதப்படுது. ஏன்னு கேட்டிங்கன்னா நவராத்திரிகள் 9 நாட்கள் நம்ம அந்த முப்பெரும் தேவியரை கொண்டாடுவதற்கு 9 அப்படிங்கிற எண்ணை தான் அடிப்படையாக வச்சு எழுதுகிறோம். அது மட்டும் இல்லாமல் 9 கோள்கள், அதற்காக 9 நவக்கிரகங்கள், நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நல்லது கெட்டதுக்கு எல்லாம் காரணமாக இருக்கக்கூடியது அந்த நவக்கிரகங்கள் தான். ஸோ அதுவும் வந்து 9. அதை மாதிரி நவ துர்கைகள், நவ ரத்னங்கள், நவ மணிகள், நவ ரசங்கள் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டே போவோம். நாளைக்கு காலையில் சரியாக 9:09 மணிக்கு. இப்போ நீங்கள் வந்து வேலைக்கு போகிறீங்க, அந்த நேரத்தில் நான் கிளம்பி ட்ராவல் பண்ணிகிட்ருப்பேன், இல்லை நான் அப்போ தான் ஆஃபீஸ் போயிட்டு நான் வேலையை ஆரம்பிச்சிருப்பேன், அந்த நேரத்தில் என்னால் செய்ய முடியாது அப்படிங்கிறவங்க நாளை இரவு நீங்கள் 9:09 மணிக்கு நீங்கள் தாராளமாக செய்யலாம். 9:09 மணிக்கு நீங்கள் ஜஸ்ட் ஆரம்பிச்சிடணும். அதற்கு முன்பு நாம் சொல்லக்கூடிய பொருட்களை எல்லாம் நீங்கள் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து ஒரு ஆஸ்வாசமான மனநிலையில் ஒரு அமைதியான இடத்துல போய் அமர்ந்துடணும். அதை மட்டும் நீங்கள் செஞ்சீங்கனாலே போதுமானது. இந்த மெத்தடில் நம்ம வந்து எந்த ஸ்கிரிப்டிங் டெக்னிக்கும் பயன்படுத்த போகிறது கிடையாது. ஜஸ்ட்டு ஒரு டம்ளர் வாட்டரு, அதை நீங்கள் எவர் சில்வர் டம்ளர் தினந்தோறும் பயன்படுத்தக்கூடிய டம்ளரில் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எல்லாருமே இதை செய்வது அப்படிங்கிறது நல்லது. இப்போ சில பேர் வீட்டில் தான் இருப்பேன், நான் மதியம் ஷிஃப்ட் தான் போகிறேன் அப்படிங்கிறவங்க காலையிலே இதை செய்யலாம். வீட்டில் இருக்கிறவங்க எப்பொழுதும் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்களும் இதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். படிக்கிற பசங்க அப்படின்ட்டு வேலை தேடிட்டு இருக்கிறவங்க அவங்கெல்லாம் வந்து ஏதோ ஒரு முக்கியமான குறிக்கோள் தங்களுடைய வாழ்க்கையில் நிறைவேறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நாளைய தினத்தை நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் தவற விடாதீங்க. பொதுவாகவே நிறைய பேருக்கு இந்த 9 அப்படிங்கிற எண் அடிக்கடி கண்களில் படும். 999, 99, 9999 இதை மாதிரி எண்களை அவங்க அடிக்கடி பார்ப்பாங்க. இது நமக்கு என்ன சொல்ல வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுவரை நம்ம பட்ட கஷ்டங்கள் எல்லாம் போதும், இனி நீங்கள் எடுத்து செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே உங்களுக்கு வெற்றியை மட்டுமே தரும் அப்படிங்கிறத தான் இது நமக்கு உணர்த்துகிறது. அதனால் நம்ம பாஸ்டில் நீங்கள் சஃபர் பண்ணது எல்லாத்தையும் நீங்கள் மறந்துடுங்க. நீங்கள் மேற்கொண்டு உங்களுடைய பாதையில் நம்பிக்கையோட அடுத்த ஸ்டெப்பை எடுத்து வைங்க அப்படின்னு சொல்வது தான் இந்த 9 அப்படிங்கிற எண். அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு அதிர்ஷ்டமான வாழ்க்கை நமக்கு காத்திருக்கிறது. இப்போ நீங்கள் வேலையில் ரொம்ப டவுனாக இருக்கிறீங்க அப்படின்னா வேலை வந்து அடுத்த கட்ட முன்னேற்றத்தை நோக்கி போகும். ரொம்ப நாளாக திருமணம் கை கூடலை அப்படிங்கிறவங்களுக்கு நாளை நீங்கள் இதை இந்த குறிப்பிட்ட நேரத்தில் வேண்டிக்கும் பொழுது நிச்சயமாக திருமணம் கைகூடும். அதை மாதிரி குழந்தை பேர், எந்த விஷயம் உங்களுக்கு ரொம்ப நாளாக கையில் கிடைக்காம ரொம்ப தள்ளி போயிட்டே இருந்ததோ, தடங்கள் வந்துக்கிட்டே இருந்ததோ, அந்த ஒரு குறிப்பிட்ட விஷயத்துக்காக நாளைக்கு நீங்கள் இந்த குறிப்பிட்ட நேரத்தில் பிரார்த்தனை செய்யும்பொழுது நிச்சயமாக அந்த பிரார்த்தனை அப்படிங்கிறது உங்களுக்கு நடந்தே தீரும், கிடைத்தே தீரும். ஆனால் உங்களுடைய பிரார்த்தனை அப்படிங்கிறது நியாயமானதாக இருக்க வேண்டும். நியாயத்துக்கு புறம்பானதாக, இயற்கைக்கு விதியை மீறினதாக இருக்கக்கூடாது. அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. யார் வேணாலும் இதை செய்யலாம். பிறப்பு இறப்பு தீட்டு அப்படிங்கிறதெல்லாம் இதுக்கு வந்து ஒரு தடை கிடையாது. அதை மாதிரி இதை செஞ்சுட்டு அசைவம் சாப்பிடலாமா, இல்லை அசைவம் சாப்பிட்டு இதை செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யலாம். ஏன்னா இது வந்து எப்பொழுதுமே இந்த எண்கள் அப்படிங்கிறது நமக்கும் பிரபஞ்சத்திற்கும் ஒரு பாலத்தை ஏற்படுத்தக்கூடியது. இப்போது நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் இதுதாங்க. ஜஸ்ட்டு ஒரு டம்ளர் தண்ணீர், நல்ல தண்ணீர், குடிக்கிற தண்ணீரை வந்து எடுத்துக்கோங்க. இது வந்து ஹாட் வாட்டரா இல்லை நார்மல் வாட்டரா அது வந்து நம்மளுடைய விருப்பம். நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம்.
இதை வந்து நீங்கள் சில பேர் என்ன கேட்பாங்கன்னா, இதை நம்ம குளிச்சுட்டு சுத்தபத்தமாக தான் செய்யணுமா அப்படின்னு கேட்பாங்க. அதெல்லாம் ஒன்றுமே தேவை கிடையாதுங்க. நீங்கள் குளிக்காமல் கூட செய்யலாம், இதை செஞ்சுட்டு கூட நீங்கள் குளிச்சுக்கலாம். இப்போ காலையில் 9 மணிக்கு அப்படின்னா, ஏன்னா நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்குறீங்க, அதற்காக இதை சொல்கிறேன். எடுத்துக்கிட்டு ஜஸ்ட்டு உங்களுடைய வலது கையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா க்ளீனாக இருக்கும்போது உங்களுடைய வலது கை ஆள்காட்டி விரல் இருக்குது இல்லையா, அது வந்து ஜஸ்ட்டு இதை டிப் பண்ணால் தொட்டால் போதும். இந்த தண்ணீரை தொடணும். தொட்டுட்டு நீங்கள் உங்களுடைய பக்கத்தில் வந்து ஒரு டிஜிட்டல் கிளாக் ஏதாவது வச்சுக்கோங்க, இல்லை டைமர் மாதிரி செட் பண்ணிக்கோங்க. 9 நிமிடங்கள் நீங்கள் தொடர்ந்து உங்களுடைய மனதை ஒருமுகப்படுத்தி உங்களுக்கு என்ன தேவையோ என்ன விருப்பமோ அது உங்களுக்கு கூடிய சீக்கிரம் நிறைவேறணும் அப்படிங்கிறத நீங்கள் மனதார இந்த தண்ணீர்கிட்ட கேளுங்க. இந்த குறிப்பிட்ட நேரத்தில் 9வது மாதம் 9வது நாள் அந்த 9:09 மணிக்கு இதை நீங்கள் செய்யும் பொழுது பிரபஞ்சத்திற்குன்னு ஒரு தனி சக்தி இருக்குது. அதுவும் இந்த எண்கள் எல்லாம் ஒன்றாக இருக்கும் பொழுது அபாரமான சக்தி அப்படிங்கிறது உருவாகும். இதை மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு 9 நிமிடம் நீங்கள் வந்து டைமை பார்த்துட்டு இருக்காதீங்க. உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறி விட்டதாக காட்சிப்படுத்தி அதை வந்து நினச்சி சந்தோஷப்படுங்க. அதே நேரத்தில் இந்த பிரபஞ்சத்துக்கும் உங்களுடைய நன்றியை மறக்காமல் தெரிவிச்சிடுங்க. இப்போ நல்ல வேலை கிடைக்கணும்னா நீங்கள் வேலைக்கு போகிற மாதிரி, அங்கே உங்களோட கேபினில் போய் நீங்கள் உட்கார்ற மாதிரி, புதுசாக ஒரு சிஸ்டம் நீங்கள் வந்து லேப்டாப்பை ஓப்பன் பண்ணுற மாதிரி, அந்த புது ஷர்ட்டோட ஸ்மெல்லு, ஐம்புலன்களையும் நீங்கள் வந்து பயன்படுத்தணும். இப்போ குழந்தை பிறந்திருக்குதுன்னா அந்த குழந்தையோட மேனியை நீங்கள் தொடுற மாதிரி, அதோட அழுகை சத்தம் அதெல்லாம் கேட்குற மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்கள். என்னென்ன தேவையோ அதற்குரிய காட்சியை நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்கள். அந்த 9 நிமிடங்களுக்கு அப்புறம் 9 மினிட்ஸ்னால் 9-10 மினிட்ஸ் கூட பரவாயில்ல, ஆனால் அந்த 9 நிமிஷத்துக்கு கம்மியாக இருக்கக்கூடாது. அதுக்கப்புறமா நீங்கள் எடுத்துட்டு இந்த தண்ணீரை பருகிடலாம். இது மட்டும்தான் நீங்கள் செய்யணுங்க. இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக அபாரமான ஒரு மாற்றம் அப்படிங்கிறது தெரியும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.